விட்ட கையோட வீச உடுப்பு தான் காயும் எங்களோட வீட்டை. இப்படி அறிகிறது இந்த நல்ல சின்ன சின்னவே. அம்மா தனக்கு சோறு கூடி விடமெல்லாம் வெடிக்கிறா. அதை அவிச்சு குடிச்சு ஒரு கிழமையில ரெண்டு தரம் குடிச்சது.
நண்டும் முட்டையும்
இங்க பாரு, குடிக்கலையும் ஒரு கசப்பு தன்மை கூட இல்லை.
நேரம் கறிக்கு வந்தா என்ன செய்யற?
நீ சாப்பிடுன்னு உங்களோட அண்ணாக்கும் ஊசி கனவாக தான் இருப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் விசியா. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா எங்களோட விட்டு முத்தத்தெல்லாம் பழமையாக நிற்போம். அதே மாதிரி நேற்று பாலும் மோதவள்ளி கிழங்கும் போட்டு நாங்கள் சமையல் நல்லா இருந்தேன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி இருக்கணும், எடுத்தும் காய்ச்சிருக்கணும். அதே மாதிரி இன்றைக்கு நாங்கள் கனவை தான் இன்றைக்கு காய்ச்சப்புறோம். இப்போ மழை நேரங்களில் மீன் வள வள பெருசாக சரி இல்லை. அப்போ கணவாயும் காய்ச்சி அம்மா தனக்கு சோறு கூடி விடமெல்லாம் வெடிக்குதா. அப்போ அதுக்கு அம்மா கட்டினா நாங்கள் ஒவ்வொரு மில்லியா வச்சுட்டெல்லாம் குடியணே என்று சொல்லி கேட்க சீ தனக்கு வேண்டாமா. அப்போ அதில் வர செய்து சொல்லி சொன்னவா. இப்போ அதுக்கு அதை வரையும் செய்து மற்றது நண்டு நேற்று பார்த்துருப்பியல் விரிசம் காட்டி இருக்கும் சின்ன சின்ன நண்டு, அந்த பச்சை கலர் நண்டு, அதுவும் ஒரு சொட்டு குழம்பு வச்சு, மற்றது கணவாயும் ஒரு சொட்டு பிரட்டல் வச்சு பருப்பும் காய்ச்சி முட்டையும் வச்சு விட இன்றைய காணுமென்று சொல்லி சொன்னேன். அப்போ விரிசன் இல்லை போயிட்ட வேலைக்கு. அப்போ இன்றைக்கு நாங்கள்லாம் சமையலை தான் போடலாம் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் சமையல் போடுவோம்ன்னுட்டு கனவா வண்டி கொண்டு வந்தோம். அது மேற் போய் வண்டி கொண்டு வந்த செல்வர் வந்தான் கனவா வண்டி கொண்டு வந்தது. இப்போ இன்றைக்கு நாங்கள் கனவா தான் காய்ச்ச போகிறோம். எப்படி என்று சொல்லி பார்ப்போம் வாங்கோ. விட்ட கையோட வீச உடுப்பு தான் காயும் எங்களோட வீட்டை முதல். இப்போ இன்றைக்கு எல்லாம் துவைச்சு காய விட்டுக்கிட.
ஏண்டா இந்த நான் துவைச்சு போட்டுருவேன்.
ஓ வினிசு தந்தையே துவைச்சு போட்டுவிடும். மற்றது அம்மாவும் தான் குளிக்க துவைச்சு போட்டுருவா. வினிசுன்ற வினிசு பின்னா குளிச்சுட்டு எல்லாம் நிற்கிது. இன்றைக்கு நாங்கள் இதுதான் பார்க்க போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொவ்வமிலை. இங்க பார்த்தீங்களோ கொவ்வமிலையே என்ன வடிவா கிடக்குன்னு சொல்லி. இதை சுகர் அப்படி நல்லா கூடினால் என்ன செய்யறேன்னு சொன்னால் அக்கா சொன்னது, அக்கா முதல் இப்படி தான் பிளட் எடுக்க போறதுக்காண்டி தான் இந்த இலே தான் சொல்லிட்டு சனப்படி கூட வாக்கிட கூட இன்னும் காட்டினாலும் என்ற பயத்தில் அக்கா என்ன செய்தோடண்டா இந்த இதெல்லாம் எடுத்து ஒரு அஞ்சாறு எடுத்து ஒரு சில்வர் தண்ணி விட்டு அவிச்சு போட்டு ரெண்டு சில்வர் தண்ணி விட்டவளோ விட்டு அவிச்சா தேயிலை சாய கலர்ல வரும். அப்போ அதை அவிச்சு குடிச்சு ஒரு கிழமையில ரெண்டு தரம் குடிச்சவர். குடிச்சு போட்டு வந்து சொன்னா சுகர் குறைஞ்சிருக்குன்னு சொல்லி. அப்பா பார்த்தேன் அம்மா கொஞ்சம் வில்லங்கமானவ, அதோட ஒன்றும் குடிக்க மாட்டா அப்படி. அப்ப அம்மாவுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா ரெண்டு சண்டியிலையும் கொஞ்சம் இலையும் போட்டு அம்மா கலவா இன்றைக்கு அதை வர செய்வோம்ண்டு. இப்போ எங்கட கிட்ட தான் இது நிற்கிது. வேலியில பார்த்தீங்கன்னு சொன்னா நுறைய இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா கொவ்வங்காய் கொவ்வங்காயும் இருக்குது.
அப்போ நான் பின்ன பார்த்தோம் பொவ்வங்காயம் உண்மையாக நிறைய பேரை சொல்லியிருக்கணும் கறி வைக்கலாம்னு சொல்லி. ஆனால் உங்களோட அம்மாவுக்கு செய்கிறாதே அது கறி வைக்க. அப்போ பின்ன நான் இதை வறுத்து கொடுப்போம். கொவ்வங்காயம் கிடக்கு, நல்ல பச்சை கலர்ல கிடக்குது, பழமா கிடக்குது, சிவப்ப. இப்படி வறுத்து கொடுப்போம். இன்னும் கொஞ்சம் குடிக்கலையும் ஒரு கசப்பு தன்மை கூட இல்லை. அந்த மனுஷன் குடிக்க மாட்டேதான். நான் இதை வறுத்தால் சாப்பிடுவேன். எல்லாரும் அந்த சொல்றதில்லை, முன்னெச்சரிக்கை. பிறக்கு முன்னம் எதுவும் செய்து கொண்டுள்ள வச்சிருப்போம். அம்மாவும் இந்த குடிக்க சாப்பிட நானும் சாப்பிடுவேன். அதை பார்த்தீங்கன்னு சொன்னா
அங்கால கறியாவி இது பார்ப்போம். நண்டு முட்டை.
இங்கே பாரு, முட்டை பார்த்தீங்கன்னா அவிச்சேன் நான். அவிச்சு போட்டு சாதா ஒரு கொஞ்சம் விளம்பரமாக கிடக்கு, மனுஷன் சாப்பிடாது. அப்போ நம்ம என்ன கவிக்க விட்டு விட்டுட்டோம். அவிச்சு போட்டேன், அவிச்சு கவிக்க விட்டோம். பச்சையாக கோதோட போடக்கூடாண்டாக்காண்டி அவிச்சு போட்டு போட்டோம்.
ஆ
என்ன அவிக்கட்டும். எங்களை விட கோழி எல்லாம் போட்டு கடையில தான் நாங்கள் இன்றைக்கு வேண்டி நாங்கள் முப்பத்தஞ்சு ரூபா முட்டை.
என்னது இந்த மாதிரி கொண்டாம எல்லாம் பட்டி வச்சுட்டேன்.
இது ரம்பையிலேயும் கிடக்கு, ரம்பையிலேயும் கிடக்கு, நண்டு கிடக்கு. நல்லா பிரட்டி சாதை இல்லாமல்
நண்டு பேச்சு தான் நான் சாப்பிட்றதே இல்லை. நண்டோ இறாலோ கனை வேண்டாம், அந்த ஓட்டு கனை வேணுமா, அதான் எனக்கு விருப்பம்.
அதான் மாட்டீங்க. நம்ம ஒன்றா சாப்பிட்றோம்.
இங்கே பாருங்க, இதான் அந்த ஓட்டு கனவை.
அவனுக்கு என்ன சொன்னா நரம் ரெண்டு இருக்குமா,
இங்கே பாருங்க, ஓட்டு கனவை லைட்டு போட்டு எடுக்க மறந்துட்டேன்.
நரம் ரெண்டு இருக்குமா மண்ணாக்கு.
ஆ
அப்ப நண்டும் காய்ச்சினது தானே மற்ற மெல்லிசை பார்த்து எடுத்து கொடுப்போம். கலந்து சாப்பிட்டு இவ்வளோ நொண்டு கணவாய் அஞ்சூறு ரூபா.
ஆ இவ்வளோ அவன் மெல்லிய ஊசி கண வேண்டாம்.
ஓ இன்றைக்கு அதுக்கு தான் நான் சொல்லிவிட்டேன்.
அது என்ன அவ்வளோ வரும் அஞ்சூறு ரூபாக்கு?
அவன் தான் கணக்கு வரும், அதான் சொல்லி விட்டேன் நான். என் அண்ணா சாப்பிட மாட்டானுண்டு வேண்டி கொண்டு வந்து இல்லை வேண்டி கொண்டு வந்துட்டேன். நான் சொன்னேன், நான் வேண்டாம் வேண்டாம், அவன் வேண்டி கொண்டு வந்துட்டான். அப்ப என்ன செய்யற, திருப்பி கொடுக்குறதே பாவம் தான். நான் பார்த்தீங்கன்னா கோபம் இல்லை பாருங்க. ம்
பாப்போம், கோவமில்ல ஃபுல்லாக வட்டியாச்சோ. பாப்போம்.
வெட்டிட்டு பார்ப்போமே.
ஆ
பார்த்தீங்கன்னா சண்டியில் சண்டியில் இப்படி சுற்றி போட்டு இப்படி அறிகிறது.
பாப்போம்.
இங்கே தான் நல்லா சின்ன சின்ன வரும் பதியல.
ஆ
அம்மாவுக்கு காய்ச்சலோட கொஞ்ச நாள் அம்மாவுக்கு வெள்ளம்மா புட்டு அப்படி சாப்பிட்டு தான் அம்மாவுக்கு இப்படி வந்தது. சொன்னா அம்மாவுக்கு கேட்கவே மாட்டா தெரியுமா?
ஆனால் திருப்பி வைக்காம தோட்டம் வைக்கிறேன்.
ஆ தோட்டம் வைக்கிறாவோ? சரி, கழுவி எடுக்கணும்.
கழுவுறதையும் காட்டுறேங்க.
ம்
பாருங்க.
கழுவி இப்படி நல்லா கழுவி புளிஞ்செடுக்கணும். கொஞ்சமாக தான் அம்மா கழுவ ஏன் சாப்பிடாயினா பண்ணி அப்புறம் கொலஸ்ட்ரால் உடம்பு
ம்
மனுஷங்க சொன்னாலும் கேட்க மாட்டேன். எல்லாம் செய்துட்டு அப்புறம் சோப்பு போட்டு தொட்டியெல்லாம் கழுவணும்.
ஒரு முறை தான் நம்மளை நடக்கிற
ஆ நடுவு அப்படித்தான் சமைச்ச வையோட செய்யணும். எஸ் ஐயோ பார்த்தீங்களோ, எல்லாம் ரெடி.
கண் எரியுது தெரியுமோண்ணே? பார்ப்பேன்.
இனி வரையம் வறுத்து செய்ய சரி வாங்கோ. புள்ளி சீரகம் இது சட்டி காயட்டும் போட்டு விடுவோம். ஐயோ பத்தியில கணவாய் பத்தியில கொஞ்சமாக விட
ம் ஒரு ஒரு உணவு தான் அந்த கொஞ்சம் பாருங்க.
ம்
அங்கால அம்மா அதை செய்கிறா, அதை விடுங்க.
அதை எடுத்து தான் இப்படி கொண்டு இருக்கா.
பொடி தொண்டை இந்தாங்க அம்மா.
நல்ல பாருங்க காய்ச்சினதை இரட்டி தான் காய்ச்சினா.
ஆ ஆ
ஓ
கொஞ்சம் அப்பு திடீர்னு நேரம் கறிக்கு வந்து என்ன செய்யற?
நானும் யாரும் வந்தா இல்லையான்னு சொல்லுவோம். மண் சட்டியில நண்டு.
என்ன இப்படி கறியே காணையில.
ஆ இது நண்டு வறுவல்
ம் ரொம்ப பரவாயில்ல.
எல்லாம் கழுவி கொண்டே கவிட்டுட்டு
நான் தான் என்னை கழுவ போகிறேன்.
சி ம் பத்தியே நண்டை பத்தியோ
சரி. ஆ ம் ம் இங்கே பாருங்க, சொல்லிட்டு குழம்பு காண இங்கே இங்கே பாருங்க, அந்த கண்ணாடி சட்டி சொல்லிட்டு குழம்பு காணையில இது நண்டு ஒரு
வினிசுக்கு கவலை என்னண்டா குழம்ப காணே அம்மா புற சாப்பிட்டு தருவாடா. அதுக்காண்டி தான் பிரட்டிக்க சொன்னான். அம்மா புற சொல்லுவா, நான் குழம்பு தான் அடி விட்டு சாப்பிட்டேன் நான் சொல்லி சொல்லுவா.
சரியோ வச்சுக்கிட்டே இருக்கணும். வெந்தயமும் பெருஞ்சீரகம் எடுத்து கொண்டு வா.
ஆ அம்மா வெந்தயமும் பெருஞ்சீரகமும் கொடுக்குறா. ம்
இது பெருஞ்சீரகம், இது வெந்தயம்.
வெந்தயம்.
எப்படி காய்ச்சினாலும் தக்காளி பழம் போடுறது என்னதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உருளைக்கிழங்கு எல்லாம் கொலஸ்ட்ரால் அதில்ன்றபடியாக அதுகளை கொஞ்சம் தவிர்த்தாச்சு. தக்காளி பழத்தை போடுறதா கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும்.
ஆனால் நாங்கள் தக்காளி பழம் சாப்பிட்றேன் இல்லை.
ம் பிள்ளைக்கு கொஞ்சம் அலர்ஜி. சீரகம், வெந்தயம் இதுன்னு சொல்லுவாங்க. நிமிஷம் பார்த்து சொல்லுவான், அம்மா ஏன் வெந்தயம் போடுற வைப்பான்.
அப்புறம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்பை இதுக்கு பச்சை மிளகாய், இது வந்து கருவேப்பிலை, இதோட சேர்த்து உள்ளி, இஞ்சி அதுகள் போடுறபடியாக கொஞ்சம் மழை நேரம் என்றாலும் பிரச்சனை இல்லை.
அப்படி எல்லாம். ஆ
ஏனென்று சொன்னால் வயிற்றுக்கு ஒன்றும் தெரியாது, வயிற்றுக்கு பெருமாது. அதுக்காண்டி தான் இது போடுறோம். இதுவால் கொஞ்சம் வதங்கி கொண்டு வர தக்காளி பழத்தை கொட்டவும். ஆ ஆனால் அந்த இஞ்சியும் உள்ளியும் வதங்கி கொண்டு வரையில சும்மா வாசம் தெரியுமா, நல்லா இருக்கும். எனக்கு கணவாயும் பிடிக்காது, இறாலும் பிடிக்காது, நண்டும் பிடிக்காது, எல்லாமே பிடிக்காது.
எனக்கு பிடிச்ச கறி எந்தா?
அந்த கூடாது சாப்பிட இல்லாதன்னு இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த எனக்கு என்ன தெரியும், அது இந்த இந்த கனவா சாப்பிட்ட பயம், அதே மாதிரி பெரிய இறாலும் கடிவிட பயம்.
ஏன் உசுரோட வேக வருமண்டோ எனக்கு கண் எரியுது அம்மா.
இங்கே வேற இருந்துச்சு வதங்கிட்டு இங்கே நல்ல வடிவாக இதோட போட்டு தக்காளி இதெல்லாம் வச்சு கிடக்கு வரைக்கி தக்காளி பழத்தை போட்டு
அவன் தக்காளி பழம் போடுறேன். நம்ம சட்டி எப்படி இருந்தா நான் வீடியோ எடுக்கிறேன்.
கணக்க போடுறது தக்காளி பழம் ஒன்றே ஒன்று தக்காளி பழம்.
இது எங்க விவா வந்துட்டா, எங்க தேவி அம்மா,
அம்மாவும் வந்துட்டு அம்மா வர வைக்க சரி உங்களுக்கு சாப்பாடு சரியோ. முட்டையும் அவிச்சேன் நான்.
எங்க தேவி அம்மா வந்துட்டா.
இது கனவை
கனவை
கொஞ்சம் தானே எங்களுக்கு கணக்க தேவையில்லை தானே.
ம்
கணக்கு குழம்பா
நண்டு அம்மா நல்லா அவன் பிரட்டெல்லாம் காய்ச்சல் தான் நான் சொன்னான். அப்ப நண்டை வச்சு விட்டேன் அம்மா.
தெரிய எவ்வளோ சொல்லவா, நீங்க குழம்பு விட்டுருவீங்க சாப்பிட்டுருவீங்க ரெண்டு மராட்டி காய்ச்சினவா?
ஏன் நண்டு நண்டு கணவா எல்லாம் ஒன்றா சாப்பிடக்கூடாதுனே அம்மா.
சரி. ஆ
அம்மா அம்மா ஓடிட்டேன் நாடகத்துக்கு. இங்க பார்த்தீங்கன்னா உப்பு
ஐயோ.
கொஞ்சம் மஞ்சள் போட்டு நல்ல வடிவா அவியட்டும். சரியோ?
ஓ வாங்க பாப்போம்.
மூடி விடுவோம். ஓ அவிஞ்சு அப்படியே வதங்கி வரும்.
ஓ
அப்பேக்குள்ள பார்ப்போம். பாருங்க நல்லா வதங்கிட்டு
இதையும் இப்படி காய்ச்சலாமே. சொன்ன பாப்போம்.
வேண்டா.
என்னால தாங்கல, கண்ணை ஒரு விளக்கு எரியுது.
சரி,
ஆ என்ன செய்ய?
கட்டு பால் விடுவோம். கொதிச்சு தூளா போடுவோம். தஞ்சத்தெல்லாம் கொண்டு கொட்டு தொகுத்து
எனக்கு அந்த நண்டை பார்க்க இன்றைக்கு ஆசையாக கிடக்குனே. உங்க அது இருந்து பார்க்க இஞ்சி வேற இஞ்சி வேற அப்படி இந்த கண்ணாடி இந்த நண்டை கிடக்க பார்க்க ஆசையாக கிடக்கு. இஞ்சி அந்த வரட்டு இப்படி ஒவ்வொரு நாளும் காட்டினா நான் ரச்சி கேட்க போறோம்.
வட்டி கேட்கக்கூடிய.
அந்த முட்டையை தானேம்மா.
சரி, கொதிக்க தூள் போடுவோம்.
சரி தூள் போடவே பார்ப்போமே.
ஓ
அவங்க தூளோட போடுறேன்.
தூளை போட்டு மூடி நல்லா வடிவா கொதிச்சு கொண்டு வர தொழில்.
இது அவிச்சாச்சு.
அது அடுப்புக்குள்ள செத்தல் போட்டுட்டோம்.
ஏ
அதான் அப்படி செத்தல் போட்டோம். சரி, இப்படி கொதிச்சு வரட்டும் பார்ப்போம் என்ன பத்தி வேற. இப்படி தான் கணவா கறி இங்கே தெரியும். இறக்கி மூடி வைப்போம். வச்சுட்டு வரைய வைப்போம். தேங்காய்ப்பு இல்லை. இங்கே படி வைப்ப இது இங்கே இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் வரைக்கு வரைக்கு எல்லாத்தையும் போட்டு சட்டி சூடு போட்டு அப்படியே மூடி விட சொட்டு எண்ணெய் விட்டு அந்த எண்ணெயிலே வதங்கி வர தேங்காயையும் மஞ்சள் தூளையும் போட்டு பிரட்டி போட்டு இறக்கி வைக்க. சரி,
அவ்வளோ கிடக்கு இந்த கிடக்கு.
ம் குடிக்காத சொல்லு.
அப்படியே கிடக்கு.
நமக்கு தொட்டு குடிக்க
குடிய
நோச்சணும்
ஓ குடிச்சிட்டு போண்டா பண்ற.
பாருங்க, தொட்டதான் விடணும். ஏண்டா ஏற்கனவே அவக்கு சோறு வந்துட்டு நாங்கள் இதை ஒரு ஒன்றரை எண்ணெயை ஊற்றக்கூடாது. வெங்காயத்தையும் போட்டுட்டு எல்லாம் போட்டு இலையும் போட்டு மூடுவோம். பெருஞ்சீரகம் அது இன்னும் கொஞ்சம் வாசமாக இருக்கும். அம்மா சொல்றவா கடுகு போடக்கூடாதா, எனக்கு பிடிக்காதா. உப்பையும் போட்டு பத்தி நான் வந்து எல்லாம் வைக்கிறதுக்கு கரண்டிகள் எல்லாம் பெரிய அதான் வந்து வீசி போட்டு எல்லாம் மானி எடுத்து கொண்டு வந்து அடித்து கூடிய இதில் கொழுவு தோசைக்கல் இதில் கொழுவு இதெல்லாம் சின்ன இதை போட்டு மூடி விடுவோம். மேலே மூடி கொஞ்சம் தண்ணி இழுக்கட்டும். அதுக்கப்புறம் பார்ப்போம். என்னை விட அந்த மாதிரி வந்துட்டு இது அப்படியே சாப்பிட்டாலும் சாப்பிட்டாதான் சோறெல்லாம் புகையும். மஞ்சள் தூளையும் போட்டு, மஞ்சள் வந்து எல்லாத்துக்குமே நல்லது சாமான்.
பேருக்கு தான் இறால் கறி காய்ச்சி காட்ட போறோம். ஆனா எல்லாம் தான் காய்ச்சி நாங்கள் இன்றைக்கு சமையல் கறி காய்ச்ச போறோம்னு சொல்லி போட்டு.
என்ன ஆ எல்லாம் காய்ச்சி தெரியும் தானே, வளமையாக போட்டது தானே. நான் கணவாயை காய்ச்சிட்டு இதையும் வறுத்துட்டு இதான் இந்த எங்கட மத்தியான பொழுது. நான் நான் சொன்ன இந்த மத்தியானத்துல நாங்கள் என்னென்ன கடை சமைக்கிறோமோ அதே மாதிரி நீங்களும் வேண்டினால் அதுக்கு என்னென்ன மாதிரி சேர்த்து சமைங்கோ. தான் நான் சமைச்சு காட்டுறேன். அம்மா சொல்ல போறா, தான் திருவி தந்தா தான் தேங்காய்ப்போ என்ன திருவினா ஏன் இந்த பெருசு இஞ்சி நான் அப்படி பெருசு பெருசா தான் திருவி வச்சிருக்கேன். இஞ்சி நீ சாப்பிடுன்னு. ஆ சரி, இனி அம்மம்மாவுக்கு சாப்பாட்டை போடுவோம். போடக்க பார்ப்போம்.
சாஸ்
காட்டின கறியல இது கனவை பிரட்டல். என்ன
கவுங்க வறுவல், கௌவமில வறுவல், நண்டு வறுவல்,
ஒவ்வொங்க ஒவ்வொங்க ஒவ்வொமில வறுவல், நண்டு வறுவல்,
முட்டை அவியல்,
முட்டை அவியல், பருப்பு துவையல்.
பருப்பு கறியல்.
அம்மா வேண்டாலும் பாவன். அம்மா இதுல என்னென்ன கறி கொடுக்குறது?
எல்லா கடையும் பருப்பு வேண்டாம்.
அம்மா என்ன நம்ம நண்டு கனவை நண்டு கனவெல்லாம் சாப்பிட முடியும் வர நான் சொல்ல மாட்டேன். அவ உயிர்க்குளம் எனக்கு
பருப்பு வேண்டாம்.
ஓ
பருப்புராட்ட என்ன
என்னால் சாப்பிடலாம். எனக்கு ரவை ரவை வேண்டாம்.
அம்மா வர போடுடாம வரைய ரொம்ப சாப்பிடு. நம்ம இது கண்டு சொல்லி சாப்பிட சொல்லக்கூடாது. ஆனால் வாங்கி போட்டு கனவை இன்னும் கனவா போடணும்.
ஓ, எனக்கு இந்த கனவை பிடிக்கும்.
நடக்கிற நட
அவ்வளோ சுண்டு அரிசி போட்ட நீங்கள் செல்லக்குட்டி ஒரே சுண்டு இந்த இதான் அம்மாவுக்கு.
வெளியுண்டு. ம்
எனக்கு சாப்பாடு இல்லாட்டாலும் பரவாயில்ல. அம்மா இந்த கனவை சமைக்கவும் மாட்டுதானே.
மழை மழை வர போகுது.
சொல்லி சொல்லிக்கா.
டைமாக பார்க்கணும்.
அப்ப
மினிசுக்கு நண்டு போடட்டே,
எல்லாம் இருக்கிறது அனுபவிக்கத்தானே வேணும். வேணாப்பம்மா.
ஆ ம் கான் கான்
நண்டு போட்டேனா மினிசுக்கு போடுறது என்ன உண்டு கொண்டு வாணுமே.
சரி சரி, காணும் காணும். வேணும் வேண்டாம்.
முட்டை
முட்டை.
அம்மா கொண்டு மினிசு கொண்டு சரி எடுங்கோ. சாப்பிட்ட மினிசுக்கு வர வேண்டாமாடா.
ஆ ஆ சரி, அங்கே ஒன்று சாப்பிட பார்ப்போம்.
என்னடா ஓ
சரி, நாங்கள் சாப்பிடுவோம்.
ம்
ஓட்டுக்கணுவாயா?
ம் நல்லா தான்
எப்படி இருக்கு வரையாள் மினிசு?
நீங்கள் பரவாயில்ல சாப்பிட.
நண்டு நண்டு வறுவல் எப்படி இருக்கு?
அந்த ஒரு கறி நல்லா இருக்குல்ல சுட்டு இது
அது நல்லா தண்டை விட்டுட்டேன் என்ன
நீங்கள் நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு.
ம்,
அப்ப அண்ணாக்கு இன்னும் பிடிக்கும்.
ம்
கணவா பிடிச்ச அப்பு போட.
அதான் பிடிச்ச
அம்மா அந்த இலை இருக்குல்ல, இந்த இலை அவிச்சு ஒரு ஆறு ஏழு இலை எடுத்து ரெண்டு சில்வர் தண்ணி விட்டு ஒரு சில்வர் ஒரு சில்வர் வெறுந்தனைக்கு மணியம்மா அவிக்கணும்.
ம் அது குடிக்கல. ம்
அவிச்சு போட்டு இதண்டா தேயிலை சாய கலர்ல வரும். ஆனால் கிழமையில ரெண்டு தரம் குடிச்சா சோறு எல்லாத்துக்கும் நல்லா.
அது முடிச்சா பத்து சாப்பிடலாம்.
ஆ அதால தான் நீங்கள் தின்ன மாட்டியான்னு சாப்பிட மாட்டியான்னு தெரிஞ்சுதான் நான் வறுத்து தந்தேன் நான்.
ம்
அதுக்கு எண்ணெய் விடாமல் வறுக்கணும், கொஞ்சம் கூட எண்ணெய் விடக்கூடாது.
எப்படி இருக்கு கணவன்? ருசியாக பார்த்து அம்மா என்ன ருசியாக இருக்கு.
ஆனால் அந்த உங்களோட அண்ணாக்கும் ஊசி கனவாக தான் விருப்பம்.
மயக்கம் தான் இருப்போம்.
உனக்கு தான் இருக்கும்.
ஆ
ஓ வினுசுக்கு தான் விருப்பம். சரி நண்டும் காய்ச்சி நான் தானே முட்டையை மவிச்சது தானே இரவு தானே சாப்பிடுவோம். புட்டையை வச்சு விட்டா சரி.
வீடியோ முடிப்பாங்க.
சரி அம்மா அப்படி கரை சோறு
இந்த மாதிரி இல்லை.
அம்மாவுக்கு கொஞ்ச நாள் வெள்ளை சோறு சாப்பிட்டு தான் இப்படி வந்தது. வெள்ளமா புட்டு வெள்ளை சோறு.
உங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். அவங்க சதாகாரம் பெற்று பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பிடிச்சினா நாங்கள் உங்களோட வீடியோ உங்களுக்கு இன்னொரு வீடியோ உங்களுக்கு பாய்.